P C Rajan, Selva Karunanidhi, Arokiya Edwin, K S Thangapandian, Borewell Ganesan, Velankulam Murugan, Muthupandi Prabhu, Muthukrishnan, Bharani Sekar உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்கள் திரு மணிச்சூரியன், திரு கணேசன், கே கே பிரபாகர பாண்டியன் அவர்களே, பேரூர் கழக செயலாளர் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே, இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் ஜான் ரவீந்தர் அவர்களே, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சகோதரர் அலெக்ஸ் அப்பாவு அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, நம்முடைய கூட்டணி கட்சி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, நம்முடைய இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டில் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய முஸ்லிம் லீக், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சி சார்ந்த நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து இந்த கொடிகள் மட்டும் கொஞ்சம் கீழே இருக்கிறீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க, பின்னாடி நிறைய மகளிர் தான் வந்திருக்கிறாங்க. தயவு செய்து நானும் உங்களை பார்க்க வந்திருக்கேன், நீங்களும் என்ன பார்க்க வந்திருக்கீங்க. நம்முடைய வேட்பாளரை பார்த்து உங்களுடைய ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கீங்க. தயவு செய்து கூட்டணி கட்சிகள் தயவு செய்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொடியா இருக்குங்க. திராவிட தமிழர் கட்சியை சேர்ந்த சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றி. அதே போல இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பான வரவேற்பு அளித்தவங்க அத்தனை பேரும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்க வந்து நம்முடைய திருநெல்வேலி தொகுதியில நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் நீங்க எல்லாம் அத்தனை பேரும் நம்முடைய வேட்பாளர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னத்துல நீங்க எல்லாம் வாக்களிச்சு வெற்றி பெற செய்யணும், அவர் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதற்காக நான் வந்திருக்கிறேன். ஆனா இங்க வந்து பார்த்த பிறகு உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய வேகத்தையும் பார்க்கும்பொழுது நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. நீங்க அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றி வித்தியாசத்துல நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போவது உறுதி. முடிவெடுத்துட்டீங்களாமா? தாய்மார்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, முடிவெடுத்துட்டீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? கை சின்னத்துல வர்ற 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா ரொம்ப சுலபம். மூன்றாவது இடத்துல வாக்குப்பெட்டியில மூன்றாவது இடத்துல இருக்கும். அவர் பக்கத்துல, அவர் பேரு பக்கத்துல நம்முடைய கை சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு.
வச்சிருக்கீங்களா? அம்மா, தொடர்ந்து மோடி அவர்கள் நமக்கு வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் பறிச்சுட்டாரு. நிதி உரிமை இல்லை, மொழி உரிமை இருக்கு, எல்லா உரிமையும் பறிச்சுட்டாரு. அதெல்லாம் மீட்டெடுக்கணும்னா, இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்னா இந்த முறை 39க்கு 40 இல்ல, 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு ஆகணும். சென்ற முறை திருநெல்வேலியில நம்முடைய வேட்பாளர், கழக வேட்பாளரை கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. ஆனா ஞானதிரவியம் அவர்களை போன முறையை விட இந்த முறை வித்தியாசம் அதிகமாக இருக்க வேண்டும். போன முறை தேர்தலுக்கும் இந்த முறை தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்கு. போன முறை நம்முடைய எதிரி எல்லாம் ஒரே அணியா வந்தாங்க. அப்பவும் தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள ஓட ஓட அடிச்சு விரட்டிங்க. இந்த முறை 5 லட்சம் நீ சொல்லிட்டு போயிடுவேன். குறைஞ்சது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருக்கோம். வைப்பீங்களா? அண்ணனை எதிர்த்து போட்டியிடுற வேட்பாளர் டெபாசிட் வாங்குறதுக்கு வாங்கக்கூடாது. அதற்கான முழு இதே வேகத்தோடு இப்ப இருக்கீங்கல்ல, இதே உற்சாகத்தோடு இதே வேகத்தோடு அடுத்த இன்னும் 7 நாட்கள் தான் இருக்கு. இன்னும் 7 நாட்கள் நம்ம இந்த பிரச்சாரத்தை பண்ணோம்னா கண்டிப்பா அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்கள் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திருநெல்வேலியில ஜெயிக்க போவது உறுதி. செஞ்சு காட்டுவீங்களா? அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தல் போது நான் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்பொழுது நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அண்ணன் திரு ரூபி மனோகர் அவர்களுக்கு பிரச்சாரம் மேற்கொண்ட கிட்டத்தட்ட 17,000 வாக்கு வித்தியாசத்துல அவரை வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க இல்லாம அந்த வெற்றி கிடையாது. கழக தோழர்கள், கழக தொண்டர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்த 3 வருஷத்துல நம்முடைய கழக அரசு செய்திருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும், பல்வேறு பணிகள் இருக்கு, அதுல சில முக்கியமான பணிகளை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ரூபாய் 370 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டத்தின் கீழ் கடலில் உபரியாக கலக்குகின்ற நீரை கருமேனியாறு மற்றும் நம்பியாறு நதிகளுடன் இணைக்கும் திட்டத்திற்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த பணிகள் தொடங்கும். திருநெல்வேலியில ரூபாய் 78 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளுடன் கட்டி முடிக்கப்பட்ட பழைய பேருந்து நிலையம் புதுசாக திறப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறது. ராதாபுரம் தொகுதியில ரூபாய் 200 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 300 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை ஸ்மார்ட் கிளாஸஸ், ஸ்மார்ட் வகுப்புகளாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாங்குநேரி பகுதிக்கான வாக்குறுதிகள், விவசாயிகள் பயன்பெறும் வகையில மணிமுத்தாறிலிருந்து கால்வாய் அமைக்கப்பட்டு நாங்குநேரி பெரிய குளத்திற்கு தண்ணீர் கொடுக்கப்படும். நெல்லையில புதிய ரயில்வே கோட்டம் அமைக்கப்படும். மணிமுத்தாறு அணையிலிருந்து உபரி நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுக்க திட்டம் தீட்டப்படும். மீனவ கிராமங்களுக்கு தூண்டில் வளைவு அமைத்து தரப்படும். நாங்குநேரியில சிறப்பு பொருளாதார மண்டலம் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வரப்படும். மூலக்கரப்பட்டியில புதிய அரசு கல்லூரி அமைக்கப்படும். இதெல்லாம் தேர்தலுக்காக நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இதெல்லாம் செய்வார் நம்பிக்கை இருக்கா?
இதை தவிர நம்முடைய தலைவர் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா சில வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார். தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி 450 ரூபா. சரியா? கரெக்டா? இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 1200. யாருமா ஏத்துனா? அதுல தெளிவா இருக்கீங்கல்ல? இப்போ உங்களை ஏமாத்துறதுக்காக தேர்தல் வந்துருச்சுன்னு உங்களுக்கு பரிசு கொடுக்குறாராம். எவ்வளவு? 100 ரூபா. ஏத்துனது எவ்வளவுமா? 800 ரூபா ஏத்திட்டு தேர்தல் பரிசு 100 ரூபாவா? நீங்க ஏமாந்துருவீங்களாமா? திரும்பி நீங்க ஏமாற மாட்டீங்கல்ல? தலைவர் ஆனா வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர், ஒரு கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. சொல்றதை செய்வாரா மாட்டாராமா? அதே மாதிரி 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். நம்புறீங்களா? செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் விலை 65 ரூபா, 1 லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி முக்கியமான ஒரு திட்டமா, நம்ம தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்றோம், நேஷனல் ஹைவேஸ். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கு டோல் பூத் வச்சிருக்காங்கல்ல, சுங்கச்சாவடி. தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசின் கீழே வரக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் அனைத்து டோல் பூத்துகளும் அகற்றப்படும். இனிமே நாம தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசு காசு கட்ட தேவையில்லைங்கிற வாக்குறுதியெல்லாம் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் பண்ணுவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு? ஏன்னா தலைவர் அவர்கள் ஏற்கனவே தேர்தல் 2021 தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை ஒரு ஒரு வாக்குறுதியா நிறைவேற்றிட்டு வர்றார். அதனாலதான் நீங்க நம்புறீங்க. நம்ம தலைவர் முதலமைச்சரானது எப்படி? மக்களுடைய ஆதரவு பெற்று தமிழ்நாட்டு மக்கள் முழுவதும் வாக்களிச்சு முதலமைச்சரானார். கரெக்டா? மக்களுடைய ஆதரவு பெற்று முதலமைச்சரானார். யார் காலிலேயே அது விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? அப்படி போய் முதலமைச்சர் ஆனார் யாரு? அதுதான்மா இந்த கீழே படுத்திருக்காருல்ல, தெரியுதா யாருன்னு? தெரியுதா? கீழே முட்டி போட்டு படுத்திருக்காரு, யாருன்னு தெரியுதா? இப்படிதாம்மா அவர் முதலமைச்சர் ஆனாரு. டேபிள் கச்சார்களை பூந்து போய் ஊர்ந்து போய் முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனாரா? அந்த அம்மா சசிகலா அம்மாவுடைய காலில் விழுந்து முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா காலை வாரி விட்டவர். அந்த அம்மாக்கே பச்சை துரோகம் பண்ணவர் தான் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி. தலைவர் வந்து அவருக்கு செல்ல பேர் வச்சிருக்காரு. இனிமே அவர் எடப்பாடி பழனிசாமிலாம் இல்ல, நான் 2 நாள் முன்னாடி எடப்பாடி போயிருந்தேன் பிரச்சாரத்துக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து தயவு செய்து ஒரு எடப்பாடி பழனிசாமி கூப்பிடாதீங்க, எங்க ஊர் பேருக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னாங்க. அதனால தலைவர் செல்லமா ஒரு பேர் வச்சிருக்காரு, என்ன தெரியுமா? பாதம் தாங்கி பழனிசாமி. யார் காலா இருந்தாலும் விழுந்துடுவாரு, அது நாற்காலியா இருந்தா கூட சரி. அந்த அம்மா காலை விழுந்து முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மாக்கு பச்சை துரோகம் பண்ணாரா இல்லையாமா? அந்த அம்மா காலை வாரி விட்டாரா இல்லையா? என்ன தெரியுமா சொன்னாரு? யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டாரா இல்லையாமா? அப்படிப்பட்ட சசிகலாவுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே துரோகம் பண்ணவர் தான் இந்த பச்சை துரோகி திரு ஆதம் தாங்கி பழனிசாமி. இவங்களுக்கு நீங்க ஒரு பாடத்தை எடுத்து கத்து தரணுமா வேணாமா? அனைத்து மாநில உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டாருமா. இன்னும் சொல்ல போனா நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் 2021 உங்களுடைய ஓட்டை பெற்று ஆதரவு பெற்று முதலமைச்சரானார். கடும் நிதி நெருக்கடிமா. அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கோவிட் இரண்டாவது பேரலை, செகண்ட் வேவ் கோவிட் தொற்று, கிட்டத்தட்ட ஆட்சி அமைச்சு 4 மாசம் 5 மாசம் கோவிடை விரட்டுறதுலேயே முழு கவனம் இருந்துச்சு. ஞாபகம் இருக்காமா? தலைவர் தான் முதல்ல கோவிட் ஊசி, அப்போ எல்லாம் கோவிட் ஊசி போட்டுக்கிறதுக்கு பயந்தாங்க. உங்களுக்கு தெரியும், நடிகர், மறைந்த நடிகர், நகைச்சுவை நடிகர் திரு விவேக் அவர்கள் ஊசி போட்டு 2 நாள்ல தவறிட்டார். உடனே எல்லாரும் பயந்தாங்க, கோவிட் ஊசி போட்டா வேணாம், தேவையில்லை அப்படின்னு. ஆனா தலைவர் அவர்கள் தான் அந்த மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தி தானே முதல் ஊசியை போட்டுட்டு கோயம்புத்தூர்ல ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ள போய் பிபிஐ கிட்டு போட்டுக்கிட்டு கோவிட் நோயாளி, கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகளுக்கெல்லாம் சரியான மருத்துவமனை கொடுக்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர், தைரியமான முதலமைச்சர் தான் நம்முடைய கழக தலைவர் தான். அதன் பிறகு தேர்தல் வாக்குறுதி, முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்த உடனே வாக்குறுதி ஒண்ணு ஒன்னா கையெழுத்து போட்டார். முதல் கையெழுத்து தேர்தல் வாக்குறுதியில சொன்னார், பெட்ரோல் விலையை 3 ரூபா குறைப்பேன்னு தேர்தல் வாக்குறுதி சொன்னார். முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? பெட்ரோல் விலையை 3 ரூபா கம்மி பண்ணாரா இல்லையாமா? ஞாபகம் இருக்கா? ரெண்டாவது வாக்குறுதி ஒண்ணு கொடுத்தாரு, மிக மிக முக்கியமான வாக்குறுதி, தாய்மார்கள் உங்களுக்கான வாக்குறுதி. அதுதான் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் கொடுப்பேன்னு சொன்னார். கொடுத்தாரா இல்லையாமா? பயன்படுத்துறீங்களா இல்லையா? இப்ப நீங்க தான் எல்லாம் பஸ் ஓனர்ஸ், எல்லா பஸ்ஸும் நீங்க எங்க நினைக்கிறீங்களோ ஏறிக்கிறீங்க, எங்க வேணா ஏறிக்கிறீங்க, இறங்கிக்கிறீங்க. இப்போ இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலம் கடந்த 3 வருஷத்துல மட்டும் மகளிர் எத்தனை பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்க தெரியுமா? 465 கோடி பயணங்கள். எவ்வளவு? 465 கோடி முறை நீங்க பயணம் பண்ணிருக்கீங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, அதுதான் இந்த திராவிட மாடல் அரசுடைய வெற்றி, அதுதான் மகளிருக்கான வெற்றி. ஒரு திட்டத்தை அரசு அறிவிக்குது, கொண்டு வருதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல, அதை வெற்றிகரமா அந்த திட்டத்தை நடத்தி காட்டுறது தான் வெற்றி. இது உங்க மகளிருடைய வெற்றி. அதுல இப்போ யாரும் அதை வந்து எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா இந்த பிங்க் பஸ் தானே, பிங்க் பஸ். இப்ப யாரும் அதை பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மகளிர் இடத்துலயும் பெண்கள் பொதுமக்கள்கிட்டயும் போய் சேர்ந்திருக்கு. அந்த பஸ் முழுக்க பாத்தீங்கன்னா மகளிர், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு அந்த இலவச திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். இப்போ இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலத்திலே அமல்படுத்தியிருக்காங்க, விரிவுபடுத்தியிருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக திட்டங்களை வகுக்கிறோம்ல, இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்ல, இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல மட்டும் இந்த விடியல் பயணம் மகளிருக்கு கட்டணமில்லா திட்டம், இந்த ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறோம்ல, இதுல திருநெல்வேலி மாவட்டத்துல மட்டும் எத்தனை பயணங்கள் தெரியுமா மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க? கிட்டத்தட்ட 10 கோடி பயணங்கள், 10 கோடி முறை நீங்க பயன்படுத்திருக்கீங்க. அதே மாதிரி அடுத்த திட்டம் புதுமை பெண் திட்டமா, இங்க எத்தனை மகளிர் வந்திருக்கீங்க? நான் உங்ககிட்ட ஒரே ஒரு இன்னும் சொல்ல போனா ஆண்களுக்கு சமமா மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு காலத்துல 100 வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களை கேட்கிறேன், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரத்துக்கு உங்களுக்கு உரிமை இருந்துச்சா? வீட்டை விட்டு நீங்க வெளில வர முடியுமா? பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு உங்க உரிமை இருந்துச்சா? படிக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சா? கிடையாது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், நீங்க மேலாடை அணிஞ்சிருக்கீங்கல்ல, நீங்க மேலாடை அணிவதற்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது. அதுக்கெல்லாம் போராடி சாகிற வரைக்கும் பெண்கள் விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அதன் பிறகு பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல திட்டங்களை கொண்டு வந்ததுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதன் பிறகு அவர் வழியில் நம்முடைய கலைஞர் என்ன பண்ணாரு? பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாருமா? டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில இந்தியாவிலே முதல் முறை பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொண்டு வந்தது கலைஞர் ஆட்சி. அவர் வழியில வந்த நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு வரணும், பள்ளிக்கூட படிப்பு மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும், மேற்கல்வி படிக்கணும், சொந்த காலில் நிக்கணும், வேலைக்கு போகணும்னு இப்போ ஒரு திட்டம், புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். அரசு பள்ளியில 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சா அவங்க காலேஜுக்கு போய் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. வருஷத்துக்கு 3 லட்சம் மாணவிகள் இதுல பயன்படுத்துறாங்க. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் ஒரு ஒரு வருஷமும் 22,000 மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெறுறாங்க. அடுத்து மிக மிக முக்கியமான திட்டமா இது இந்தியாவிலேயே நம்முடைய தமிழகம் தான், நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் இந்த திட்டத்தை இந்தியாவிலேயே முத முதல்ல ஆரம்பிச்சார். அந்த திட்டத்தோட பெயர் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். குழந்தைங்க 1ஆம் வகுப்புல இருந்து அரசு பள்ளியில படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க காலையில இனிமே வெறும் வயிற்றுல பசியோட பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, வந்தா அவங்களுக்கு முதல்ல தரமான காலை உணவு, அதன் பிறகுதான் கல்வின்னு முதலமைச்சர் அவர்கள் 31,000 அரசு பள்ளிகள்ல இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு தினம் தினம் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் 18 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இப்ப பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, நிம்மதியா அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு முதலமைச்சர் இருக்காரு, என் குழந்தைக்கு சாப்பாடு போட்டு நல்ல உணவு கொடுத்து கல்வியை கத்துக் கொடுக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு வாழ்த்துறாங்க. இதுவும் நம்ம சொல்றோம், திராவிட மாடல் அரசுனா என்ன அப்படின்னு கேக்குறாங்கல்ல, இதுதான் திராவிட மாடல் அரசு. இந்த திட்டத்தை இப்ப தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களை விரிவுபடுத்திருக்காங்க. பல மாநிலங்கள் மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும், கனடா நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கனடா அமெரிக்கா பக்கத்துல இருக்கிற ஒரு நாடு, மிகப்பெரிய நாடு, ஒரு பணக்கார நாடு, வளர்ச்சியடைந்த நாடு. அந்த கனடா நாட்டு பிரைம் மினிஸ்டர், அவர் பேரு ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் ஒரு 5 நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுக்கிறார். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம், குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கிறதுக்கு இதை விட ஒரு சிறப்பான திட்டம் கிடையாதுன்னு கனடா நாட்டுல இப்ப முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. இதுக்கு பேர் தாமா திராவிட மாடல் அரசு. இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய வெற்றி. இதற்கு பிறகு கடைசியா மகளிர் நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்க போறீங்கன்னு வந்திருக்கீங்க, கரெக்டா? உங்க மைண்ட் வாய்ஸ் நல்லா கேக்குது. அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது தலைவர் தேர்தல் வாக்குறுதியில சொன்ன திட்டம். இது நிறைவேற்றவே முடியாதுன்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. கடும் நிதி நெருக்கடி இருந்தாலும் தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் அந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 பேர். விண்ணப்பிச்சவங்கல்ல வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு இப்போ மாசம் மாசம் 1,18,00,000 மகளிருக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் போய் சேர்ந்துட்டு இருக்கு. சில இடங்கள்ல குறைகள் இருக்கு, கம்ப்ளைண்ட் வருது, எங்களுக்கு வரல, எனக்கு வந்துருச்சு பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல, எதிர்த்த வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்னு சில குறைகள் இருக்கு. நான் தான் பொறுப்பு அமைச்சர், நம்முடைய நிதி அமைச்சர் தான், நாங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு அமைச்சர். நான் கண்டிப்பா இன்னும் ஒரு 5-6 மாதங்கள்ல அதெல்லாம் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு கண்டிப்பா தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கண்டிப்பா வழங்குவார். நம்பிக்கை இருக்காமா? 1,16,00,000 18 லட்சம் மகளிருக்கு கொடுக்க தெரிஞ்ச முதல்வருக்கு அனைத்து தகுதியுள்ள இல்லத்தரசிகள் கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுப்பார். நான் இப்போ நான் உங்ககிட்ட நான் என்ன சொன்ன இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல மட்டும் ஒவ்வொரு மாசமும் 3 லட்சம் மகளிர் மாசம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை திட்டத்துல பயன்பெற்று வராங்க. எவ்வளவு பேர்? 3 லட்சம் மகளிர் பயன்பெற்று இருக்காங்க. நான் இப்ப சொன்னதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள், சாதனைகள், ஆட்சிக்கு வந்தா என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு பக்கம் இதை வச்சுக்கோங்கம்மா, இன்னொரு பக்கம் ஒரு மனுஷன் 10 வருஷம் இந்தியாவை ஆண்டிருக்காரு. யாரு? வடையா?
அவர் பேர் இனிமே நான் மாத்தி வச்சுட்டேன். இனிமே நீங்க யாரும் அவர் பேர் கூப்பிடக்கூடாது. இனிமே நீங்க ஒன்றிய பிரதமர் மோடிய 29 பைசான்னு தான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க? என்னன்னு கூப்பிடுவீங்க? இனிமே வந்து யாராவது பிஜேபி காரங்க வந்து உங்களை பார்த்தாங்கன்னா கேளுங்க, 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னா இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. இத்தனை வருஷம் வரல, 10 வருஷமா தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்கல. இது ஏன் 29 பைசான்னு காரணம் சொல்லிடுறேம்மா. காரணம் இல்லாம கிடையாது, காரணத்தோட சொல்றேன். நம்ம ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ், அது பேர் ஜிஎஸ்டி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா கட்டுறோம். அதை ஒன்றிய அரசு பிரிச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கணும். நம்ம 1 ரூபா கொடுத்தா குறைஞ்சது 1 ரூபாவது நமக்கு திருப்பி தரணும். ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பிரதமர் எவ்வளவு தெரியுமா தராரு? ஒன்றிய அரசு நாம 1 ரூபா கொடுக்குறோம், எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் 29 பைசா. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கு, அதை ஆண்டு கொண்டிருப்பது பாஜக. முதலமைச்சர் பேரு அவர் சாமியார் பேரு யோகி ஆதித்யநாத், சரிங்களா? உத்தரப்பிரதேச மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, ஒவ்வொருத்தரும் 1 ரூபா கொடுக்குறாங்க. அங்க உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு அவங்க கொடுக்குற 1 ரூபாய்க்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? 3 ரூபா. அவங்க கொடுத்தா 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா, நமக்கு எவ்வளோ? அதே மாதிரி பீகார் மாநிலம் இருக்குமா, பீகார் மாநில முதலமைச்சர் பேர் நிதிஷ்குமார். அங்கேயும் பிஜேபி ஆட்சி தான், பாஜகவோட ஆட்சி தான். அந்த மாநில மக்களும் 1 ரூபா ஜிஎஸ்டி கட்டுறாங்க, ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா கொடுக்குறாங்க. திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க ஒன்றிய அரசு அவங்களுக்கு? 7 ரூபா. 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. பீகார்ல 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் 1 ரூபா கொடுத்தா கேட்கணுமா வேணாமா? யாரோட காசை தூக்கி கொடுக்குறாரு? நம்ம கட்டியிருக்கக்கூடிய நம்மளோட வரி பணம், நீங்க கட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை தூக்கி மற்ற மாநிலங்களை கொடுக்கிறார். ஏன்னா அவர் தமிழ்நாடுன்னா பிடிக்காது. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கே, எத்தனை முறைமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு? இப்ப தேர்தல்னோடனே தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வர்றாரு. இன்னைக்கு கூட இங்க வந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நான் சவால் விடுறேன், நீங்க 2026 தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இங்கே ஒரு வீடு எடுத்து இங்கே வாடகைக்கு எடுத்து தமிழ்நாட்டிலே தங்குங்க, சுத்தி சுத்தி வாங்க. எங்க தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. உங்களால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்க மக்கள். எங்களுக்கு மரியாதை கொடுத்தா நாங்க மரியாதை கொடுப்போம். எங்களுடைய உரிமைகளை எங்களுக்கு கொடுத்தா, எங்களுடைய உரிமைகளை கொடுத்தா உங்களை மதிப்போம். எங்களுடைய உரிமைகளை நீங்க மறிச்சீங்கன்னா, கொடுக்க மறுத்தீங்கன்னா நாங்க உங்களை கேள்வி கேட்போம், துரத்தி துரத்தி அடிப்போம். செய்வோமா மாட்டோமா?
இன்னொன்று முக்கியமான விஷயம் உங்களுக்கே தெரியும். டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி சென்னையில் எவ்வளோ பெரிய மழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்காமா? அதை ஒட்டி நான் அப்போ சேலத்தில் அப்போ இளைஞரணி மாநாடு வேலையில் இருந்தேம்மா. அப்போ இப்போ மாநாடு நடக்கிறதா இருந்துச்சு, இளைஞரணி மாநாடு. அதை முடிச்சுட்டு நான் இங்கே ஆய்வில் இருந்தேன், சேலத்தில் ஆய்வு இருந்தேன். டிசம்பர் 10ஆம் தேதியா மழை பெஞ்சது இங்கே நெல்லையில். டிசம்பர் மாதம் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக பெரிய அளவில் வெள்ளம் வந்தது, மழை பெஞ்சது. தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால திருநெல்வேலி மாநகருடைய பல பகுதிகள் வெள்ளத்துல மூழ்கி இருந்துச்சு. நான் என்னுடைய அனைத்து இளைஞரணி மாநாட்டு வேலை அனைத்தையும் ரத்து செஞ்சுட்டு தலைவர்கிட்ட சொல்லி, இன்னும் சொல்ல போனா மாநாடே தள்ளி வச்சுட்டோம். மாநாடு இப்ப நடத்த வேணாம், நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுடைய நலன் முக்கியம், அவங்களுக்காக நம்ம அங்க போய் வேலை செய்யணும்னு சொல்லி அன்றைய தினம் சேலத்துல இருந்தேன். எல்லாத்தையும் எல்லா நிகழ்ச்சியும் ரத்து செஞ்சுட்டு நேரா இங்கதான் வந்தேன், நெல்லைக்கு தான் வந்தேன். நெல்லை பேருந்து நிலையம் முழுவதும் அப்போ மூழ்கி இருந்துச்சுமா. நான் வரும்போது நள்ளிரவு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி மூழ்கி இருந்தது. பல இடங்களுக்கு போய் வெள்ள மீட்பு பணிகளை நானும் அமைச்சர் தங்கம் தென்னரசு, மக்கள் பிரதிநிதிகள், அமைச்சர்கள், மேயர் அனைவரும் இங்க இருந்து மக்கள் பணியில ஈடுபட்டோம். அந்த வெள்ளத்திலிருந்து எப்படி மக்களை மீட்கிறதுன்னு கிட்டத்தட்ட 10 அமைச்சர்களை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நெல்லைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் நியமிச்சிருந்தாங்க. 10 அமைச்சர்கள் பொறுப்பு அமைச்சராக நியமிச்சிருந்தாங்க. 10 பேரும் கிட்டத்தட்ட ஒரு மாசம், நான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் இங்க தங்கியிருந்தேன், நெல்லையில தங்கியிருந்தேன். தாமிரபரணி ஆற்றுல கிட்டத்தட்ட 800 இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டுச்சு. வெள்ளத்துல சிக்கிய 15,000 பேரை மீட்டு 150 தற்காலிக முகாம்களை தங்க வைத்தது நம்முடைய தமிழக அரசு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து பல்வேறு நிவாரண உதவிகளை சமீபத்தில் ஒரு மாசத்துக்கு முன்பு வந்து வாங்கிட்டு போனார். வெள்ளத்தால் உடைப்பு ஏற்பட்ட இடங்களை சரி செய்ய தற்காலிக உடனடி நிதியாக ரூபாய் 100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அதே போல தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தில் உயிரிழந்த 58 பேருடைய குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் வீதம் ரூபாய் 3 கோடி ரூபாய் தலைவர் அவர்கள் வழங்கினாங்க. அதே போல் கால்நடைகள் இழப்புக்கு ரூபாய் 35 கோடி ரூபாய் தலைவர் அவர்கள் ஒதுக்குனாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் 6,40,000 குடும்பங்களுக்கு ரூபாய் 6,000 வீதம் 383 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கினார் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். சுமார் 5,000 குடும்பங்களுக்கு வெள்ளத்தால் வீடுகளை இழந்த நிலையில புதிய வீடு கட்ட ரூபாய் 4 லட்சம், வீடுகளை சீரமைக்க ரூபாய் 2 லட்சம் நிவாரண தொகை வழங்கினார் கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சாலைகளை சரி செய்ய 172 கோடி, மறுகட்டமைப்புக்கு 175 கோடி, மகளிர் சுய உதவி குழுக்கள், வணிகர்களுக்கு, சிறு குறு நிறுவனங்களுக்கு என மொத்தம் 200 கோடி நிதி ஒதுக்கப்பட்டது, கடன் ஒழுங்கப்பட்டது. இப்படி 1500 கோடி ரூபாய் அளவுக்கு நிவாரண நிதி ஒதுக்கி நெல்லையை மீட்டது நம்முடைய கழக தலைவர் அவர்கள், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்போ நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேமா, வேற யாராவது வந்து பார்த்தாங்களா? முதலமைச்சர் களத்துக்கு வந்தாரு, அமைச்சர்கள் எல்லாரும் களத்துல இருந்தோம். பிரதமர் வந்து பார்த்தாராமா?
ஒரு ஆறுதலாக சொன்னாரா? நாம இவ்வளோ நிவாரண நிதி கொடுத்துருக்கோமே, அதை ஒன்றிய அரசுகிட்ட கேட்கிறோம். இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு, அதுல இருந்து கொடுங்க. தலைவர் முதலமைச்சர் இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காரு, காசு கொடுத்துருக்கிறாரு. சென்னையில 4 மாவட்டத்தில் வெள்ளம், அங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 6000 ரூபாய், இங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இவ்வளவு கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கீடு. இதெல்லாம் ஒன்றிய அரசு கேட்கிறோம், கொடுங்க, நாங்க மக்களோட வரி பணத்தை திருப்பி கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. எல்லாமே நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த 29 பைசா வருமானம் வருது பாத்தீங்களா, ஒன்றிய அரசு பிரிச்சு கொடுக்குது இல்ல, அதை வச்சு பிரிச்சு இத்தனை திட்டங்களையும் இத்தனை சாதனைகளையும் நம்ம தேர்தல் வாக்குறுதிகளையும் தலைவர் செஞ்சுட்டு இருக்கிறார். இன்னும் நமக்கு தேவையான ஒரு நல்ல பிரதமர், தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய பிரதமர், தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிக நிதி கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமரை நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை முடிவெடுக்கிறாரோ அவர் வந்தார்னா நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வருவார். நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அதுக்கு ஒரே வழி, 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா 3வது இடம், ஏப்ரல் 19ஆம் தேதி 3வது இடம். ஆனா ஜூன் 4ஆம் தேதி எண்ணிக்கையில வந்துருமா? நிச்சயம் பண்ணுவீங்களா? ஏமா, நான் இன்னைக்கு இங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வேற தொகுதிக்கு போயிடுவேன். நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம், இங்க இருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் இன்னும் 7 நாட்கள் தாமா இருக்கு, இன்னும் சரியா ஒரே வாரம் தான். இந்த அடுத்த ஒரு வாரம் நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, மக்களை சந்திச்சு, ஏன் ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டணும், ஏன் 29 காசை ஓட ஓட விரட்டணும், ஏன் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அப்பதான் நம்முடைய தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் மீட்க முடியும், கல்வி உரிமையை மீட்க முடியும். நீட் தேர்வை கொண்டு வந்து 22 குழந்தைங்க இறந்திருக்காங்கம்மா. கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. 2017ஆம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. அனிதால ஆரம்பிச்சு சென்னையில ஜெகதீசன் ஒரு பையன் சென்ற வருஷம் 22 குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நீட் தேர்வு கண்டிப்பாக விதிவிலக்கு அளிக்கப்படும். நம்ம மட்டும் இல்ல, சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கமும் அவங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணாம்னா வேணாம், தமிழ்நாட்டு மக்கள் என்ன விரும்புறாங்களோ நீட் தேர்வு ரத்து செய்யணும்னா நான் ரத்து செய்வேன்னு காங்கிரஸ் பேரியக்கத்தோட தேர்தல் அறிக்கையிலும் வந்திருக்கு. இதெல்லாம் நடக்கணும்னா, நம்முடைய உரிமைகள்லாம் மீட்கணும்னா ஏப்ரல் 19ஆம் தேதி வரைக்கும் நீங்க இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏன் கை சின்னத்துல அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களை வாக்களிச்சு ஜெயிக்க வைக்கணும்ன்ற பிரச்சாரத்தை அடுத்த 7 நாட்கள் நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? வர்ற ஜூன் 3ஆம் தேதி டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்?
100 முடிஞ்சு 101 நூற்றாண்டை கடந்துக்கக்கூடிய ஒரு தலைவர். அவருக்கு ஜூன் 4ஆம் தேதி நாம கொடுக்கக்கூடிய ஒரே அன்பான பரிசு 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு அவருடைய பாத மலர்களை அந்த வெற்றியை வைக்கணும். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் சொல்ல போனா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொன்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.